அதே மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இருக்கு. மணிப்பூர சக்கரம், மணிப்பூர சக்கரம் மணி, மணி அப்படின்னா பணம் மட்டும் இல்லை, பொருள் மட்டும் இல்லை, உறுதி என்ற பொருள். மணி என்பது உறுதி, உறுதியான பொருள். மன உறுதி இருக்காது, தைரியம் இருக்காது. தைரியம் இல்லை அப்படின்னா சீக்கிரம் கோபம் வந்துடும். அப்ப கோபம் வருவதற்கு காரணம் அந்த சக்கரத்தினுடைய குறைபாடு. கவலை வருவதற்கு காரணம் அந்த சக்கரத்தினுடைய குறைபாடு. கோபம் கவலை வரும்போது அதனுடைய பாதிப்பு எங்க இருக்குன்னா வயிற்றுல தான் பாதிப்பு அதிகமா தெரியும். நல்லா பார்க்கலாம். கவலை வரும்போது அல்சர் இருக்கும், கோபம் வரும்போது இந்த இதெல்லாம் பாதிக்கப்படும். உள்ளே இருக்கக்கூடிய சக்கராஸ், இது சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய கிட்னிக்கு மேலே இருக்க அட்ரினல் கிளாண்டு பாதிக்கப்படும். இந்த மணிப்பூர சக்கரம் பாதிக்கப்பட்டு அதுக்கு மேலே கீழே இருக்கிற ரெண்டு கிளாண்டு பாதிக்கப்படும். ஒரு சக்கரம் பாதிப்படைந்தால் ரெண்டு கிளாண்டு வீணா போயிடும், அதுக்கு மேலே கீழே இருக்கிறது. அப்போ டோட்டல் ஒரு செயின் மாதிரி இயக்கம் தானே. ஒன்று டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அடுத்தது டேமேஜ் ஆகிடும். இப்போ மணிப்பூர சக்கரம் வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. உடனே அடிக்கடி கோபப்படுற தன்மை இருந்தால் சீக்கிரம் வந்து டயபெட்டிக்ஸ் மெலிட்டஸ் நோய் வந்துடும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும், கேஸ்ட்ரோ என்டரைட்டிஸ் பிரச்சனை வரும், குடல் புண்ணு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும், வயிறு பெருசாயிடும், கவலை ஜாஸ்தி ஆயிடும். பாருங்க அந்த சக்கரத்தோட, ஏன்னா சக்கரம் என்றது உயிர் சுழற்சி மையம். உயிரிலிருந்து வெளியேறுவது காந்தம், அந்த காந்தமே மனமாக செயல்படுகிறது. அப்ப இந்த மூன்று சக்கரம், கீழ்நிலை சக்கரம் நேரம் வர்றதுனால அடுத்தது பாருங்க அநாதக சக்கரம். இது பெண்களுக்கு சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு சக்கரம், பெண்களுக்கு மிக சிறப்பாக இயங்கக்கூடிய சக்கரம். இந்த சக்கரம் எப்படின்னா அவங்களுக்கு இது குழந்தை பேரோட இணைத்து இருக்கு. ஒரு குழந்தை பிறக்கும் போதே பால் சுரக்குது. இந்த சக்கரத்தினுடைய இந்த சக்கரத்தினுடைய இயக்கம் தான் காரணம். இந்த பால் சுரந்து குழந்தைக்கு பால் ஊட்டும் போது எவ்வளோ அந்த குழந்தை மேல அன்பு பாசம் பொங்கி வழியுது இந்த சக்கரத்தினுடைய இயக்கம். அதனால பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் உயர்ந்த நிலைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க ரொம்ப அன்பும் கருணையுமாக இருப்பாங்க, அன்னை தெரேசா போன்றவங்க. அது பாதிக்கப்பட்டால் பய உணர்வு, பயங்கர சந்தேகம், பயம், இந்த மனம் மனதில் பலவிதமான பிரச்சனைகள், சைக்காட்ரிக் டிசார்டர்ஸ், இப்படிலாம் வர்றதுக்கு இந்த சக்கரம். அப்போ இந்த ஏழு சக்கரங்களும் தூய்மை அடைய வேண்டும். நேரடி அந்த சக்கரங்களை தவம் பண்ண முடியாது. அதனாலதான் மூலாதாரத்திலிருந்து நே மூலாதாரத்தை முதல்ல தூண்டிவிட்டால், மூலாதாரத்துக்குள்ள அது கிளறி விட்டால் என்ன ஆகுது? மூலாதாரத்துக்குள்ள இருக்கிற விலங்கின பதிவுகள் எல்லாம் வெளியேறிவிடும். அதனாலதான் சுவாமி கொண்டு வந்த பிறகு ஆகினை கொடுத்து, ஆகினை பக்குவமடைந்த பிறகு மூலாதாரத்துல சாந்தி இறக்கி கொடுக்கிறது. சாந்தி ஆகினை நல்லா பண்ணி துரியத்தை நல்லா பண்ணிட்டு துரியாதீதத்துல மனம் அமைதிப்படும் பெறும்போது அதுக்கப்புறம் வந்து உடம்புல இருக்கிற மற்ற ஏழு சக்கரங்களை வந்து இயக்கிறது. அந்த அஞ்சு சக்கரங்களை சுவாதிஷ்டானம் மணிப்பூரகத்தெல்லாம் பக்குவமடைந்த நிலையில இந்த தடையை போக்குறதுக்கு ஒன்பது மைய தவம்.
அதுக்கப்புறம் நித்யானந்த தவம் என்னென்ன இருக்கு பாருங்க. நித்யானந்த தவம் இதுவும் இந்த சக்கரங்களை தூய்மை செய்யறதுக்கு, முதுகுதண்டை தூய்மை செய்யறதுக்கு நித்யானந்த தவம், காயகல்பம். இது இல்லாம புலன்கள் மூலமாக இந்த சக்கரங்களை, ஏன்னா இந்த ஒவ்வொரு புலன் புலன்களும் ஒவ்வொரு சக்கரத்தோடு இணைந்து இருக்கு. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும். மூலாதாரம் புவி மையம், பூமியுடைய மையம். மூலாதாரத்தினுடைய தன்மை, ஆஹ் மூலாதாரம் வந்து சிவப்பு, அது இன்னொன்னு கோள்களோடு இணைக்கும் போது அது செவ்வாயோட இணையுது, பஞ்சபூதங்களோடு இணைக்கும் போது பூமியோடு இணையுது. பூமி வாசனைக்கு இல்லைங்களா நம்ம, அதாவது பஞ்சபூதங்கள்ல என்ன சொல்றாங்க, பஞ்சபூதங்கள்ல நெருப்பிலிருந்து ஒளி, காற்றிலிருந்து ஒலி அப்படின்னு சொல்லும்போது நிலத்திலிருந்து வாசனை, வாசனை உணர்வு இல்லையா? அப்போ மூலாதாரம் நிலத்தினுடைய பஞ்சபூதங்கள்ல நிலத்தினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடம். நிலத்திலிருந்து வரக்கூடிய பஞ்சதன்மாற்றம், நிலத்திலிருந்து வரக்கூடியது வாசனை உணர்வு. வாசனை உணர்வுக்கான கருவி மூக்கு. நினைச்சு பாருங்க, மூலாதாரம் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே அது மூக்கில தெரியும், மூக்கில மூக்கு அடைப்பு ஏற்படும். மூலாதாரம் பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா மூலாதாரம் ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லாமே பாடி ஹீட்டு தான். மூலாதாரம் ஹீட் ஆயிடுச்சுன்னா உடனே மூக்கு அடைப்பு தெரியும். இனி மூலாதாரம் ஹீட் ஆகும்போது உடனே மூக்கில கட்டி வரும், மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது பாருங்க மூலாதாரம். அடுத்தது அடுத்த சக்கரம் மணிப்பூரக. ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் அதே மாதிரி இருக்கு. மணிப்பூரக சக்கரத்துல பிரச்சனை வரும்போது, வயிற்றுல பிரச்சனை வரும்போது கண்ணுல தெரியும். இப்படி உடம்போட உடம்பு என்பது நம்ம பானை செய்கிறோமே, மண்ணிலிருந்து எடுத்து செய்கிற பானை, இது கரையும் போது மண்ணிலேயே போகுது. அதே மாதிரி மண்ணிலேருந்து எடுத்து செய்யப்பட்ட அந்த பொம்மை கரையும் போது மண்ணோட மண்ணாக போகுது. அதை இயக்கிறது உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி இயங்குவதற்கு ஏழு மையங்கள் உடம்புல கொடுத்துரு, ஏழு டிரான்ஸ்ஃபார்மர், ஏழு சக்கரங்கள், ஏழு டிரான்ஸ்ஃபார்மர். அது இயங்கும் போது அதுலேருந்து மின்காந்தம் ஏற்படுவது போல ஜீவகாந்தம் ஏற்பட்டு அந்த ஜீவகாந்தம் அந்த சக்கரத்தின் வழியாக தூண்டிவிட்டு உடல் முழுவதும் பரவுது. அது மூளைக்கு போய் மூளை செல்களை இயக்கும் போது மூ மூலாதாரத்திலிருந்து அந்த சக்கரங்கள்ல தடைக்கேற்ற மாதிரி மனம் இயங்குது. அப்போ மனமாக செயல்படுகிறது. அப்போ அந்த மனம் உயிர் சக்தி உடம்பு ஃபுல்லா பருவதற்கு நாடிகள் இருக்கு, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள். அந்த நாடிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னா ஒரு கால வண்டி, ஒரு வண்டி சக்கரம் இருக்கு. அந்த வண்டி சக்கரத்தினுடைய எல்லா கழிகளும் அப்படி ஆரம் ஆரம் சொல்லுவாங்களே, அந்த ஆரம் வந்து அதனுடைய மையத்தில் இருக்கிற அந்த கருவோட இணைச்சி வச்சிருக்கு, மையத்தில் இருக்கிற அந்த இதோட பியரிங்கோட இணைச்சி வச்சிருக்கு. அதே மாதிரி எல்லா நாடிகளுமே உடம்பில் இருக்கிற அத்தனை நாடிகளுமே மூலாதாரத்தோட இணைச்சி வச்சிருக்கு. மூலாதாரத்தில் ஏற்படுகின்ற உணர்வு உடம்பு ஃபுல்லா பரவும். அப்படி பரவும் போது இந்த ஏழு சக்கரங்கள் வழியாக போகும்போது வர்ற கரண்ட் ரெகுலேட் பண்றதுக்கு ஃபேன் ரெகுலேட்டர் போடுற மாதிரி இந்த அந்த உயிர் சக்தியே அல்லது காந்த சக்தியை ரெகுலேட் பண்றதுக்கு இடையில கொடுத்த சக்கரங்கள் இருப்பாங்க. அதை ரெகுலேட் பண்ணும்போது ஃப்ரீக்குவன்சி மாறும், தூண்டி விடும் அல்லது குறைக்கும். அப்ப தூண்டி விடும்போது அது அந்த எழுச்சி பெற்ற வேகம் கவலையாக மாறும், சினமாக மாறும், பேராசையாக மாறும், கடுப்பற்றாக மாறும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையாக மாறும், முறையற்ற பாலுணர்ச்சியாக மாறும். அப்போ என்ன செய்யணும்? இந்த சக்கரங்களை தூய்மைப்படுத்தி விட்டால் இந்த உணர்வுகள் நம்ம அகத்தாய்வு தவம் செய்து குறைக்கும் போது ஈஸியாக குறைஞ்சிடும். ஒன்பது மைய தவம், நித்யானந்த தவம், காயகல்ப பயிற்சி எல்லாம் பண்ணும்போது இந்த ஏழு சக்கரங்கள் உடம்புல இருக்கிற அஞ்சு சக்கரங்கள் இங்கே, இதுக்கு கீழே அஞ்சு சக்கரம், இதுக்கு மேலே ரெண்டு சக்கரம் இல்லை. இந்த சக்கரங்கள் தூய்மையாகும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த குணங்களும் மாறிவிடும், நல்ல குணங்களாக மாறிவிடும். அப்போ தவம் செய்யும் போது அகத்தோட சேர்த்து அகத்தாய்வு செய்யும் போது இந்த உயிராற்றலுடைய சுழற்சியினுடைய தன்மையே மாறிவிடும் போது மூலாதாரத்தில் இருக்கின்ற சக்தி, ஆற்றல், எனர்ஜி, குண்டலினி எனர்ஜி, அந்த குண்டலினி முதுகு தண்டு வழியாக ஃப்ரீ ஃப்ளோ வரணும், சக்கரங்களுடைய தடை இல்லாமல் தள்ளி விடணும் மேலே. அப்ப இந்த ஆறு குணங்களும் அடங்கணும். ஆறு குணங்கள் அடங்கி அது இங்க வரும்போது அது இது உயிருக்கு மையமான இடம், அறிவுக்கு மையமான இடம். இங்க இணையும் போது அப்போ அதுதான் சொல்லுது, இங்க இணையும் போது முழுமை பெறும், அந்த அறிவு முழுமை பெறும். அறிவு முழுமை பெறும்போது அதுவே மெய்யுணர்வு, அதுவே மெய்யுணர்வு. அப்போ டெய்லி இது இது முதுகுதண்டு கிளியர் ஆகணும் அப்படின்னா கன்க்ளூஷனுக்கு வந்துருவோம். உடற்பயிற்சி செய்தால் மட்டுமே முதுகுதண்டு சரியா இருக்கும். உடற்பயிற்சி செய்தாங்களா செய்யாதவங்களால உட்கார்ந்து தவம் பண்ண முடியாது, முதுகுதண்டுக்கு வலிமை இருக்காது. நம்ம செய்கிற பயிற்சிகள் எல்லாமே நம்ம அகராசனத்திலே எல்லாமே முதுகு தண்டை நோக்கி தான் செய்கிறது. யோகாசனம் அப்படின்னாலே முதுகு தண்டை நோக்கி தான். உடல் பயிற்சி செய்யலை அப்படின்னா முதுகு தண்டு தூய்மை ஆகாது. காயகல்ப பயிற்சி செய்யலை அப்படின்னா முதுகு தண்டில சக்கரங்களை தூய்மைப்படுத்த முடியாது, சக்தி மேலே வராது. நீங்க எவ்வளவு தூரம் தவம் பண்ணாலும் அந்த ஃபோர்ஸ்ல மேலே கொண்டு வரணும். காயகல்ப பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் ஆகினேய தவங்கள், எல்லா தவமும் செய்யணும். ஒரு தவம் மட்டும் இல்லை, எல்லா தவங்களையுமே செய்யணும். தவம் செய்யணும். தவம் பண்ணும்போது மனதுல இந்த சக்கரங்களை மனதுல நினைச்சா போதும். சில விஷயங்கள் மனதுல நினைச்சாலே அந்த சக்கரம் தானா தூண்டி விடும்.
அப்போ மனதில் எண்ணம் ஆராய்ச்சி வந்து அந்த சக்கரங்களே நாமளாக தூண்டி விடக்கூடாது. தூண்டி விடாமல் கண்ட்ரோல் பண்றதுக்கு அகத்தாய்வு பண்ணணும். அப்போ உடல் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, தியான பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி, இதனாலதான் ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறாரு சுவாமிஜி. நான் எனக்கு நேரம் இல்லை, தவம் மட்டுமே செய்கிறேன், பத்தாது, டைம் வேஸ்ட்டு, உடற்பயிற்சி மட்டுமே செய்கிறேன், கொஞ்சம் பலன் இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் பலன் உடற்பயிற்சியில் மட்டும் கொஞ்சம் பலன் இருக்கும். காயகல்ப பயிற்சி டெய்லி பண்ணிட்டு வந்தாலே நிச்சயமா மனதில் அந்த பக்குவம் அடைய ஆரம்பிக்கும், உடற்பயிற்சியும் தவம் செய்ய ஆரம்பிக்கும். அதான் காயகல்ப பயிற்சியோட சிறப்பு. சுவாமிஜி முதல் முதல்ல காயகல்பம் கொடுக்கறதே அதுதான். அப்போ இந்த பேக்கேஜ் உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, தவ பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி செய்யும் போது குண்டலினி மேல சகசிராதாரத்தில் அடையும், சக்கரங்கள் தூய்மையாயிடும், ஆறு குணங்கள் சீரடையும், தான் தனது என்ற பற்று போயிடும். இந்த பற்று போகும்போது சிவம் மலரும் போது, அறிவு மலரும் போது ஏற்படுகின்றது அன்பு, கருணை. அந்த நிலை ஓங்கும் போது அதுவே ஞானத்தின் முழுமை பெறு. அந்த நிலை அனைவரும் அடைய வேண்டும் என்றுதான் மகான் இத்தனை பயிற்சிகளை நமக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்திருக்காங்க. அது செய்வோம், வாழ்வில் உயர்வு படைவோம், படை உயர்வு அடைவோம், அருகுணங்களை சீரமைப்போம், ஞானம் மெய்யுணர்வு பெறுவோம், ஆத்ம விடுதலை மோட்சம் வீடு பேரே அடைய முடியும் என்று கூறி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு நமக்கு ஒரு மிக சிறப்பான சொற்பொழிவையும் அறிவுரையும் நமது குரு vethathiri maharishi ஐயா அவர்கள் நமது பேராசிரியர் கே பி உதயகுமார் ஐயா அவர்கள் ரூபத்திலேயே வந்திருந்து நடத்தி கொடுத்துள்ளார்கள். அதே போல் இயற்கையும் நமக்கு இன்னைக்கு மனதை குளிர்ச்சிப்படுத்தி கொடுத்துள்ளார்கள். வெளியில் லேசாக மழை பெய்து குளிர் காற்றடிச்சு.